Hi friends, welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற story என்ன அப்படின்னா, அன்பு இல்லை, இது ஒரு ஆபத்தான வலை. அதிக அன்பு காட்டி ஏமாத்துறவங்களுடைய முகத்திரையை கிழிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கான சொல்யூஷனும் வந்து இந்த வீடியோவில் கடைசியில் கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிக அன்பு காட்டி விரைவில் உங்களை சார்ந்தவனாக்குவது ஆரம்பத்தில் அளவுக்கு மீறிய அன்பு, கவனம், இனிமையான வார்த்தைகள் இவையெல்லாம் உங்களை விரைவில் உணர்ச்சி சார்பு சிக்க வைப்பதற்கான தந்திரம். நீங்கள் யோசிக்க நேரம் கிடைக்காமல் இவனை விட்டால் நான் தனியாகி விடுவேன் என்ற பயம் உருவாக்கப்படும். இது அன்பு போல தெரிந்தாலும் உண்மையில் இது கட்டுப்பாட்டின் முதல் படி. நீ இல்லாமல் நான் இல்லை என உணர்ச்சி பிணைப்பை உருவாக்குவது. இந்த வார்த்தைகள் காதலாக தோன்றும், ஆனால் இதன் பின்னால் உருவாகும் நோக்கம் உங்களை பொறுப்புணர்ச்சியில் கட்டி வைப்பது. அவரின் சந்தோஷம், தூக்கம், துக்கம், வாழ்க்கை அனைத்துக்கும் நீங்களே காரணம் போல உணர வைக்கப்படும். மெதுவாக நீங்கள் உங்கள் தேவைகளை மறந்து அவரை காப்பாற்ற வேண்டிய அவசியம் ஏற்படும். கடமைதான் வாழ்க்கை என்று நம்ப வைக்கப்படுவீர்கள். உங்கள் தன்னம்பிக்கையை மெதுவாக உடைப்பது நேரடியாக அல்ல, சின்ன சின்ன வார்த்தைகளால் ஆரம்பிக்கும். நீ இதுக்கு சரியில்லை, உன்னால முடியாது என்று மறைமுகமாக குறை சொல்கள் வரும். உங்கள் திறமைகளை சந்தேகப்பட வைக்கிறது. ஒரு கட்டத்தில் நீங்கள் உங்களையே நம்பாமல் அவரின் ஒப்புதல் இல்லாமல் எந்த முடிவும் எடுக்க முடியாத நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். நண்பர்கள், குடும்பத்திலிருந்து உங்களை தனிமைப்படுத்துவது, அவர்கள் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள், நமக்குள்ள விஷயம் அவர்களுக்கு தேவையில்லை என்று சொல்லி மெதுவாக உங்கள் உறவுகளை வெட்டுவார்கள். நீங்கள் தனியாகும் போது உங்களின் ஒரே உலகம் அவரே என்ற நிலையில் உருவாக்குவதே இதன் நோக்கம். குற்றம் செய்தும் உங்களைத்தான் குற்றவாளியாக்குவது. தவறு அவர்களிடம் இருந்தாலும் நீ இப்படி செய்தால்தான் நான் இப்படி இருப்பேன் என்று திரும்பி வைப்பார்கள். நீங்கள் கேள்வி கேட்டால் கூட மன்னிப்பு கேட்கும் நிலைக்கு நீங்களே தள்ளப்படுவீர்கள். இது உண்மை மறைக்கப்படும் ஒரு ஆபத்தான மனநிலை விளையாட்டு. மௌன தண்டனையை பயன்படுத்துவது. கோபம் வந்தால் பேசாமல் இருப்பது போல நடிப்பார்கள். ஆனால் அது சமாதானம் அல்ல, தண்டனை. நீங்கள் பதற்றம், குற்ற உணர்ச்சி, பயம் என சிக்கும்படி செய்து நான் தவறு செய்தேனா என்று உங்களை சந்தேகிக்க வைப்பார்கள். பேசாமை மூலம் கட்டுப்பாடு செலுத்துவதுதான் இதன் உண்மையான நோக்கம். உங்கள் கனவுகளை சிறியதாக காட்டுவது. நீங்கள் ஆசைப்பட்டால் இதெல்லாம் தேவையா, நீ இதுக்கு பொருத்தமா என்று கேள்வி எழுப்பார்கள். உங்கள் கனவுகள் மெதுவாக சிரிப்புக்கும் சந்தேகத்துக்கும் உள்ளாகும். ஒரு கட்டத்தில் கனவு காண்பதை தவறு போல நீங்கள் உணர ஆரம்பிப்பீர்கள்.
இதுவே நான் சரி என்ற மனநிலை விதைப்பது ஒவ்வொரு விவாதத்திலும் அவர்களே சரியென்றே முடியும். நீங்கள் சொல்லுவது புரிந்து கொள்ளப்படாது, திருத்தப்படாதது தவிர மெதுவாக உங்கள் கருத்துக்கள் மதிப்பில்லாதவை என்ற உணர்வு உண்டாகும். இறுதியில் சிந்திப்பதற்கே அவர்களையே நம்பும் நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். பயம் மூலம் கட்டுப்படுத்துவது. நீ என்னை விட்டால் இதுக்கு பிறகு நான் எப்படி இருப்பேன் தெரியுமா என்ற வார்த்தைகள் அச்சத்தை விதைக்கும். நீங்கள் முடிவு எடுக்கும் போதெல்லாம் அன்பு அல்ல, பயம். பயம்தான் வழி நடத்தும். பயம் அடிப்படையிலான உறவு பாதுகாப்பல்ல, அது ஒரு சிறை. பொய்க் கண்ணீரால் உண்மையை மறைப்பது. தவறு வெளிச்சத்திற்கு வந்தும் விளக்கமில்லை, கண்ணீர் மட்டும் என்பது. அந்த கண்ணீர் உங்களை இரக்கத்தில் சிக்க வைக்கும். உண்மை பேச வேண்டிய தருணமே மறைந்துவிடும். இந்த உணர்ச்சியை ஆயுதமாக பயன்படுத்தும் ஆபத்தான ஒரு தந்திரம். நினைவில் கொள்ளுங்கள், உண்மையான அன்பு கட்டுப்பாடல்ல. அன்பு சுதந்திரம் தரும், பயம் அல்ல. உங்களை உடைக்கும் ஒன்று அன்பு இல்லை. இந்த தந்திரங்களில் சிக்காமல் இருக்க இந்த மாதிரி பயனுள்ள நடைமுறைகளை தீர்வு செய்யலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவசர அன்பை நம்பாதீர்கள். அன்பு நேரம் எடுத்துக்கொள்ளும். வேகம் வந்தால் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் எல்லைகளை தெளிவாக வைத்திருங்கள். இல்லை என்று சொல்வது குற்றமல்ல. உங்கள் உணர்ச்சிகளை நீங்களே மதியுங்கள். உங்களை காயப்படுத்தும் எதுவும் அன்பு இல்லை. நண்பர்கள், குடும்ப உறவை துண்டிக்க விடாதீர்கள். தனிமைதான் ஆபத்தான வழியின் பலம். குற்ற உணர்ச்சி வரும்போது உண்மையை சிந்தியுங்கள். தவறு யாருடையது, நாம் தவறு செய்திருக்கிறோமா என்பதை தெளிவாக பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். மௌன தண்டனையை ஏற்காதீர்கள். பேசாமல் இருப்பது தீர்வு அல்ல, அது ஒரு கட்டுப்பாடு. உங்கள் கனவுகளை விட்டு கொடுக்காதீர்கள். உங்களை உயர்த்தாத உறவு உங்களுக்கு தேவையில்லை. எப்போதும் தன்னை சரி என்பவனை சந்தேகியுங்கள். உண்மையான அன்பில் உரையாடல் இருக்கும், ஆதிக்கம் இல்லை. பயம் வந்தால் அங்கே நிறுத்துங்கள். அன்பு பாதுகாப்பு தர வேண்டும், பயத்தை அல்ல. தேவைப்பட்டால் உதவி கேளுங்கள். நம்பகமான ஒருவர், ஆலோசகர் அல்லது மனநல நிபுணர் உதவி கேட்பது பலவீனமல்ல, வலிமை. உங்களை இழக்க வைக்கும் உறவு அன்பு இல்லை. உங்களை நீங்களாக இருக்க விடுவதுதான் உண்மையான அன்பு. அதிக அன்பு முதல் வலை. ஆரம்பத்தில் அளவுக்கு மீறிய கவனம், இனிமை உங்களை யோசிக்க விடாமல் உணர்ச்சியில் கட்டி போடவே. நீ இல்லாமல் நான் இல்லை என்னும் உணர்ச்சி பிணைப்பு காதல் போல பேசப்படும் இந்த வார்த்தைகள் உங்களை பொறுப்புணர்ச்சியில் சிக்க வைக்க மட்டுமே.
தன்னம்பிக்கையை உடைக்கும் மெதுவான தாக்குதல். நீ இதுக்கு சரியில்லை, உன்னால முடியாது, சின்ன சின்ன வார்த்தைகள் ஆனால் பெரிய சேதத்தை உண்டு பண்ணவே. தனிமைப்படுத்தும் தந்திரம். அவர்கள் உன்னை புரிந்துக்க மாட்டாங்க என்று சொல்லி நண்பர்களையும் குடும்பத்தையும் மெதுவாக விலக்கும் நோக்கமே. உங்கள் ஒரே உலகம் அவர் மட்டுமே என நினைக்கும் நோக்கத்தை உண்டு பண்ணுவது மட்டுமே. குற்றத்தை உங்கள் மேல் சுமத்துவது. தவறு அவர்களிடம் இருந்தாலும் மன்னிப்பு கேட்கும் நிலைக்கு நீங்களே தள்ளப்பட வேண்டும் என்பதே. இது உண்மை மறைக்கப்படும் மனநிலை விளையாட்டு. மௌன தண்டனை. பேசாமை சமாதானம் இல்லை, தண்டனை. உங்கள் பதற்றம், குற்ற உணர்ச்சி பயத்தில் வைக்க மட்டுமே. கனவுகளை சிறியதாக காட்டுவது. இதெல்லாம் தேவையா, நீ எதுக்கு பொருத்தமா? ஒரு கட்டத்தில் கனவு காண்பதே தவறு போல உணர வைப்பார். நான் தான் சரி என்ற மனநிலை. உங்கள் கருத்துக்கள் கேட்கப்படாது, திருத்தப்படுமே தவிர இறுதியில் சிந்திப்பதற்கே அவர்களை நம்பும் நிலை உண்டாகும். பயம் மூலம் கட்டுப்படுத்து. நீ என்னை விட்டால் என்ற அச்சம் அன்பு அல்ல, பயம்தான் முடிவுகளை எடுக்கும். பொய்யான ஒரு கண்ணீர். உண்மை பேச வேண்டிய நேரத்தில் கண்ணீர் மட்டும் பேசும். உணர்ச்சி ஆயுதமாக மாறும். இது ஒரு நோக்கு. என்ன நேயர்களே, நம்மளுடைய இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டோரியில் பார்த்தீங்க அப்படின்னா அன்பு இல்லாமல் போலியாக வேஷப்படக்கூடிய நிறைய கணவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய முகத்திரையை கிழிக்கிற மாதிரியான விஷயங்களை தான் நான் சொல்லியிருக்கிறேன். நம்மளுடைய இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அதற்கான சொல்யூஷனும் கொடுத்துருக்குறேன். நம்ம ஸ்டோரி சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனல் வந்து எந்த மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் வந்து ஜஸ்ட் 51 வீடியோஸில் 6 மந்தில் மானிட்டேஷன் ஆகிடுச்சு. உங்களுடைய சேனல் அதே மாதிரி மானிட்டேஷன் ஆகணும்னு நினச்சிங்கன்னா.